இந்த பெயிண்டிங் டெல்லி சுல்தான் தன்னோட தான் ஒய்ஃபுக்கு கிஃப்டா கொடுக்கறதுக்காக வரைஞ்சார். இந்த பெயிண்டிங் சுமார் 900 ஆண்டுகள் பழமையானது என்றான். அவன் சொன்னதை கேட்ட சுவாமிஜி உட்பட அங்கிருந்த அனைவரும் அதிர்ச்சி அடைந்தனர். அட, தூரத்துல இருந்து பார்த்தே அந்த பெயிண்டிங் பத்தின விவரங்களை சொல்லிட்டியே. ஆனா என்ன ஒண்ணு, நீ சொல்றதையெல்லாம் நம்ப இங்க இருக்க எல்லாரும் கேனங்க இல்ல. என்ன குருட்டாம் போக்குல அடிச்சு விட்டுறியா? சரி, நீ சொல்றது உண்மையா இல்லையான்னு இங்க இருக்கிற எக்ஸ்பர்ட் சொல்லட்டும், அதுக்கப்புறம் நாங்க நம்புறோம் என்று அங்கிருந்த ஒருவன் சொன்னான். விக்ரம், இப்ப நீ சொன்னியே சுல்தான் ராஜா, அவரை பத்தி இன்னும் கொஞ்சம் விஷயங்கள் சொல்ல முடியுமா என்று சந்துரு நக்கலாக கேட்டான். சந்துருவை பார்த்து அலட்சியமாக சிரித்த விக்ரம் அவன் கேள்விக்கு பதில் சொல்லாமல் அருகே இருந்த டீயை எடுத்து குடிக்க ஆரம்பித்தான். சந்துரு அங்கிருந்த அனைவரையும் பார்த்து, எனக்கு சுல்தான் ராஜாக்களை பத்தி கொஞ்சம் தெரியும். பூக்கள்ல இருந்து சேகரிக்கப்பட்ட நேச்சுரல் கலர்ஸ் யூஸ் பண்ணி இந்த பெயிண்டிங்கை வரைஞ்சிருக்காங்க. இந்த பெயிண்டிங்கில் இலை, பச்சை மூங்கில், திராட்சை, இன்னும் நிறைய பொருட்கள்ல இருந்து எடுக்கப்பட்ட கலர்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. அப்புறம் பெயிண்டிங்க்கு அடியில் இருக்கிற இந்த லெட்டர்ஸ், இதை சுல்தான் தன்னோட கையாலேயே எழுதியிருக்காரு என்று தனக்கு தெரிந்த விஷயங்களை எல்லாம் சொன்னான். சுவாமிஜியும் கைத்தட்டியபடி, ரொம்ப நல்லா சொன்ன சந்துரு, உன்ன மாதிரி எக்ஸ்பர்ட்டால தான் ஆன்டிக் ஃபீல்டு இன்னும் நல்லா இருக்கு என்றார். பாத்தியா சுரபி, சந்துரு எவ்வளோ புத்திசாலின்னு? அவனை மாதிரி புத்திசாலி ஆட்கள்லாம் ரொம்ப குறைவாக தான் இருப்பாங்க என்று வசுந்தரா சந்துருவை புகழ்ந்தார். வசுந்தரா சொன்னதை கேட்ட விக்ரம் அவர் சொன்னதை கண்டுகொள்ளாமல், சுரபி நம்ம போலாமா என்றான். என்ன விக்ரம், இங்க இருக்க கஷ்டமா இருக்கா? அது சரி, சந்துரு முன்னாடி தோத்து போனதுக்கு அப்புறம் இங்க இருக்க உனக்கு கஷ்டமா தான் இருக்கும். ஆனா ஒரு விஷயத்த ஞாபகம் வச்சுக்கோ, நீ உன் வாழ்நாள் முழுக்க எவ்வளவு ட்ரை பண்ணாலும் உன்னால சந்துரு அளவுக்கு வரவே முடியாது என்று வசுந்தரா சொன்னார். அத்தை ப்ளீஸ் இப்படியெல்லாம் பேசாதீங்க. சந்துருவை பத்தி நீங்க எவ்வளவு உயர்வா பேசினாலும் பேசுங்க, ஆனா அதுக்காக விக்ரம தரக்குறைவா பேசாதீங்க, எனக்கு அது பிடிக்கல என்று சுரபி சொன்னாள். பின்னர் சுவாமிஜி கொண்டு வந்த பொருட்களின் ஏலம் தொடங்கியது. அந்த ஏலத்தில் அனைவரும் பங்கேற்றனர். சுவாமி கொண்டு வந்த இரு பொருட்களையும் சந்துருவே ஏலத்தில் எடுத்தான். எனவே அவன் கர்வத்துடன் விக்ரமை பார்த்தான். ஆனால் விக்ரம் அவனை அலட்சியமாக பார்த்தான். விக்ரம், இதை பத்தி நீ இன்னும் வேற ஏதாவது சொல்ல விரும்புறியா? சந்துருவின் முகத்தை உற்று பார்த்த விக்ரம், நீ இவ்வளவு வாய் பேசுற அளவுக்கு ஒர்த்து இல்ல. நீ இப்போ ஏலத்துல வாங்கினியே அந்த பீங்காம் பாட்டில், அது ஃபேக் என்றான். என்னது, இந்த பாட்டில் ஃபேக்கா? ஒரு பார்வையிலேயே இது ஃபேக்குன்னு உனக்கு தெரிஞ்சிருச்சா என்று சந்துரு கோபமாக சொன்னான். பதில் என்ன பதில், நான் நிரூபிச்சே காட்டுறேன் என்று விக்ரம் தைரியமாக சொன்னான். அடுத்த கணம் விக்ரம் தன் கையில் இருந்த டீ கப்பை மேஜை மீதிருந்த பீங்கான் பாட்டிலை நோக்கி தூக்கி எறிந்தான். சிறிது நேரத்தில் அந்த பீங்கான் பாட்டில்கள் துண்டு துண்டாக உடைந்தன. அதை பார்த்து அங்கிருந்த அனைவரும் அதிர்ச்சி அடைந்தனர். விக்ரம் இவ்வளவு விலை உயர்ந்த பழங்கால பொருட்களை உடைத்ததை பார்த்தவர்களுக்கு கோபம் வந்தது. நீ இந்த பீங்கான் பாட்டில்களை உடைச்சதுக்கு காரணம் சொல்லியே ஆகணும் என்று விக்ரமிடம் சொன்னார்கள். அங்கிருந்த அனைவரையும் ஒரு பார்வை பார்த்த விக்ரம், கீழே உடஞ்சி கிடக்கிற அந்த பாட்டில்களோட பீசஸை பாருங்க, அதுக்குள்ள கருப்பு கோட்டிங் இல்லை. இன்ஃபேக்ட் பழங்காலத்தில் எல்லாத்தையும் கைகளால் தான் பண்ணுவாங்க. அதனால அதனுடைய உள்பக்கம் எல்லாம் கருப்பாக தான் இருக்கும். ஆனால் இந்த காலத்தில் செய்கிற பீங்கான் பொருட்கள் உள்ள எல்லாம் க்ளீனாக இருக்கும். நீங்களே அந்த உடஞ்ச பாட்டில பாருங்க என்றான். விக்ரம் சொல்றது சரிதான், இது பழங்கால பொருள் இல்லை, இப்போ ரீசன்ட் டைம்ல உருவாக்கப்பட்டது தான். இது உடஞ்சதுனால இது பழங்கால பொருள் இல்லைன்னு நமக்கெல்லாம் தெரிய வந்துச்சு. ஆனா அவனுக்கு எப்படி இதை பத்தி தெரிஞ்சது? நிச்சயம் அவன்கிட்ட ஏதோ ஒரு சக்தி இருக்கு என்று நரைத்த தலையுடன் இருந்த ஒருவர் சொன்னார். அதே நேரம் வசுந்தராவின் முகம் அவமானத்தால் சிவந்தது. சீ, இவன் முன்னாடியெல்லாம் நான் அசிங்கப்படுற மாதிரி ஒரு நிலைமை வரும்னு நான் நினைக்கவே இல்லை என்று வசுந்தரா உள்ளுக்குள் பொறுமினார். ஏற்கனவே 30 லட்சம் நஷ்டம், இதுல இவங்கிட்ட வேற இப்படி அசிங்கப்படுற மாதிரி ஆயிடுச்சே, எவ்வளவு பெரிய அவமானம் இது. சுரபிக்கு முன்னாடி கெத்து காட்டணும்னு நினைச்சு இவங்கிட்ட தோத்து போயிட்டேனே என்று சந்துரு தன்னைத்தானே திட்டிக் கொண்டான். அதே நேரம் விக்ரமும் சுரபியை அழைத்து கொண்டு அந்த ஹாலை விட்டு வெளியேறினான். அவர்கள் வெளியே வந்தபோது கௌதம் ஏற்கனவே காருடன் தயாராக இருந்தார். கௌதம், மேடமை பார்த்து பத்திரமா வீட்டுக்கு கூட்டிட்டு போய் விடுங்க, நடுவில் ஏதாவது பிரச்சனைனா எனக்கு ஃபோன் பண்ணுங்க என்றான். கௌதம் காரை ஸ்டார்ட் செய்து செல்லத் தொடங்கினார். கார் சென்றதும் ஒரு சிகரெட்டை எடுத்து வாயில் வைத்து பற்ற வைத்த விக்ரம் சாலையின் மறுபுறம் இருந்த கருப்பு நிற சுமோவை ஒரு பார்வை பார்த்தான். பின்னர் எதிரே இருந்த தெருவிற்குள் செல்லத் தொடங்கினான். சுமோ அவனை பின்தொடர தொடங்கியது. சிறிது தூரம் சென்ற பிறகு ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்தை அடைந்த விக்ரம் நடப்பதை நிறுத்திவிட்டு திரும்பி பார்த்தான். சுமோவும் நின்றது. அதிலிருந்து மாமிச மலை போல் இருந்த 6 பேர் கையில் ஆயுதங்களுடன் இறங்கினார்கள். விக்ரம் அவர்கள் அனைவரையும் நிமிர்ந்து பார்த்தான். எங்களை கண்டதும் பின்னங்கால் பிடரில அடிக்க ஓடாம எதிர்த்து நிக்க உனக்கு எவ்வளவு தைரியம் இருக்கணும். நீ எவ்வளவு பெரிய ஆளை இன்சல்ட் பண்ணிருக்கன்னு உனக்கு தெரியாது. பாவ நீ, அதுக்காக இன்னைக்கு உன் கையையும் காலையும் இழக்க போற என்று அந்த ரவுடிகளின் தலைவன் பின்னர் தன் ஆட்களிடம், டேய் எல்லாரும் போய் அவனை கவனிங்க என்றான். அவன் சைகை செய்ததும் அவன் ஆட்கள் வேகமாக விக்ரமை நோக்கி சென்றனர். அவர்களை அலட்சியமாக பார்த்த விக்ரம் தன் கையில் இருந்த சிகரெட்டை அணைத்து தூக்கி தூர போட்டவன், பின்னர் புலி போல அவர்கள் மீது பாய்ந்தான். அடுத்த 2 நிமிடத்தில் விக்ரம் அவர்கள் அனைவரையும் அடித்து சாய்த்து விட்டான். அங்கு நடப்பதை பார்த்த ரவுடிகளின் தலைவன் அதிர்ச்சி அடைந்தான். அவன் அந்த அதிர்ச்சியில் இருந்து மீள்வதற்குள் விக்ரம் அவன் விலா எலும்பை நோக்கி ஒரு இரும்பு ராடை தூக்கி வீசினான். அந்த இரும்பு ராட் அவன் மீது பட்டதும் வேரறுந்த மரமாய் அவன் தரையில் விழுந்தான். விக்ரமை ஆச்சரியத்துடன் பார்த்தவன், இவ்வளவு பேரை உன்னால எப்படி அடிச்சு சாய்க்க முடிஞ்சது? உனக்கு எப்படி இவ்வளவு பவர் கிடைச்சது என்று கேட்டான். ஏனென்றால் அவன் தன்னுடன் அழைத்து வந்த ரவுடிகள் அனைவரும் வெளிநாட்டில் இருந்து வந்தவர்கள், மிகவும் வலிமையானவர்கள். ஆனால் அவர்களையே விக்ரம் 2 நிமிடத்தில் அடித்து சாய்த்து விட்டான். இங்க பாரு, சுரபிக்கோ அவ குடும்பத்தை சேர்ந்தவங்களுக்கோ ஏதாவது பிரச்சனை கொடுத்தீங்க, அதுக்கப்புறம் உங்க சாவு என் கையில தான். நான் இதை சொன்னதா போய் உன்னை அனுப்புனவங்க கிட்ட சொல்லு என்று விக்ரம் கடுமையாக எச்சரித்தான். இங்க பாரு, நீ இவ்வளோ பவர்ஃபுல்லான ஆட்களை அடிக்கும் போதே உனக்கு ஆல்ரெடி மார்ஷியல் ஆர்ட்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னு எனக்கு புரியுது. ஆனா நீ சாதாரண ஆளுங்க கிட்ட பிரச்சனை பண்ணல, சந்துரு குடும்பத்துக்கிட்ட பிரச்சனை பண்ணிருக்க. அவங்க நிச்சயம் உன்னை சும்மா விட மாட்டாங்க. அதனால நான் சொல்றத கேளு, வந்து சந்துரு காலில் விழுந்து மன்னிப்பு கேளு, அவர் உன்னை மன்னிச்சு விட்டுடுவாரு என்று அந்த ரவுடிகளின் தலைவன் சொன்னான். யார யார்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்க சொல்ற என்று விக்ரம் தன் காலால் அவன் முகத்தின் மீது அழுத்தினான். வலி தாங்க முடியாமல் சத்தமாக அலறிய ரவுடிகளின் தலைவன் பின்னர் மயங்கி சரிந்தான். நடப்பதைக் கண்டு பயந்து போன அவன் ஆட்கள் அவனை அழைத்து கொண்டு சுமோவில் தப்பி சென்று விட்டனர். தன் கைகளில் இருந்த தூசியை தட்டிய விக்ரம் அங்கிருந்து புறப்படும் போது அவனுக்கு எதிரே கருப்பு உடை அணிந்த இருவர் வந்து நின்றனர். யார் நீங்க என்று விக்ரம் கேட்டான். சார், எங்க பாஸ் உங்களை மீட் பண்ண விரும்புறாங்க, ப்ளீஸ் ஒரு முறை வந்து அவரை மீட் பண்ணுங்க என்று அதில் ஒருவன் சொன்னான். அவர்கள் இருவரையும் சந்தேகத்துடன் பார்த்த விக்ரமின் பார்வையில் அவர்களுக்கு பின்னால் இருந்த பிங்க் நிற ஸ்போர்ட்ஸ் கார் விழுந்தது. அந்த காரில் யாரோ இருப்பதை தெரிந்து கொண்ட விக்ரம், உங்க பாஸ் யாரு என்று கேட்டான்.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket fm ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.